ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
ஸ்ரீ தாயுமான சுவாமிகளுடைய பொருள் வணக்கம் பாடல் தொகுப்பிலே ஐந்தாவது பாடல். முதல் நான்கு பாடல்களிலே பொருள் ஆகிய வஸ்து ஆகிய பரம்பொருள் ஆகிய பரவஸ்து ஆகிய நிர்குண பிரம்மத்தினுடைய தன்மைகளையெல்லாம் நமக்கும் எட்டும்படியாக அழகாக உணர்த்தினார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். அந்த நிர்குண பரம்பொருளை பற்றி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அதனை சிந்தை செய்ய வேண்டும். எப்படி சிந்தை செய்ய வேண்டும்? கண்கள் கண்ணீர் மல்க கைகளை குவித்து அதனை வணங்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்போ பரம்பொருளின் தன்மையை சொல்வதோடு கூட அந்த பரம்பொருளை உணர விழைகின்ற சாதகனின் மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றார். ஒரு வடிவத்தோடு கூடின சகுண பிரம்மமா வணங்கினாத்தான் இந்த அன்பு என்கிற பாவம் வரணும் என்பதில்லை. பரம்பொருளும் நமக்கான நல்ல உறவு என்பதை உணர்ந்து நீ அதனோட அன்போடு இணக்கம் கொள்ளலான்னு காட்டுற. எனக்கு தாயுமான சுவாமியுடைய பாடல்கள்லயே மனசு தொட்ட விஷயம் இதுதான். இது நம்முடைய நல்ல நட்பு, ஆதி நட்பு அப்படிங்கிறார் ஒரு இடத்துல பரம்பொருளை. இந்த உடல் வாழ்க்கையில நமக்கு எத்தனையோ உறவுகள், அவரவருடைய மனோபாவத்துக்கேற்ப சில உறவுகள் ரொம்ப நெருக்கமா இருக்கும். சில பேர் கணவன் மனைவி நினைப்பாங்க, சில பேர் அம்மாவை நினைப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறவை நினைப்பாங்க. இந்த உறவுகள் எதுவுமே ஏற்படுவதற்கு முன்னால நமக்கு இருந்த ஒரு உறவு யாரு நினைச்சு பார்த்துருக்கோமா? அது இறைவன் தானே. அப்ப அவர் தான் நமக்கு ஆதி நட்பு அப்படி சொல்லுவார். அப்புறம் பராபரமே பராபரக்கண்ணி பாடல்கள்ல பல இடங்கள்ல இந்த நிர்குண பிரம்மத்தை தான் சொல்லுவார். ஆனா அப்படியே அன்போட நட்போட ஒரு தாய தந்தைய குருவை தலைவனை நினைக்கிற மாதிரி பாடுவார். அப்போ பரம்பொருளோடு, அதாவது வடிவமற்ற நிர்குண பிரம்மத்தோடு நாம் அன்பான இணக்கம் கொள்ளலாங்கிறத காட்டுவார். அப்படி கைகளை குவித்து கண்கள் என்னும் மலர்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம் அன்பு கண்ணீர் அப்படியே சொரிய அவனை வணங்கணும் அப்படின்னு சொன்னார். அது நான்காவது பாடலில். இப்பொழுது ஐந்தாவது பாடலை பார்ப்போம். ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், முக்தி, அரு உருவத்தன்மை, நாமம் ஏதுமின்றி எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவர நின்று இயக்கம் செய்யும் ஜோதியை, மா தூவெளியை, மனதவிழ நிறைவான துரிய வாழ்வை, தீதில் பரமாம் பொருளை திருவருளே நினைவாக சிந்தை செய்வாம். அந்த பரம்பொருளை நீ சிந்தை செய்ய வேண்டும். எப்படி? திரு அருளே நினைவாக. இப்படி எல்லாத்துக்கும் கடந்ததாக, மனம் வாக்கு கெட்டாததாக, உனக்கு எந்த விதத்திலும் தெரியாததாக, இந்திரியங்களால் அறிய முடியாததாக, புறத்துல பார்க்க முடியாததாக, அப்படி இப்படின்னு முடியாது முடியாதுன்னு நேத்தி நேத்தி நேத்தின்னு இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டா அது என்னதான் ஐயா, எப்படிதான் ஐயா அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு திகைப்பு வந்துடும்ல. அப்படிப்பட்ட அந்த பொருளை நீ தெரிந்து கொள்வதற்கு அதுவே ஒரு வசதியை வச்சிருக்கு. அது என்ன வசதி? திரு அருள். திரு அருளே நினைவாக இறைவனுடைய ஒரு தன்மை திரு அருள். அது எப்படி சத்து சித்து ஆனந்தமாக இருக்கின்றதோ அப்படியே அது அருள் நிறைந்ததாகவும் அருள் பொலிவதாகவும் இருக்கின்றது. தன்னை உயிர்களுக்கு உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. அந்த திருவருளை நினைந்து திருவருளின் துணையோடு அந்த பெரிய பொருளை நினைக்கணும். திருவருளே நினைவாக சிந்தை செய்வாம். சரி, அதை எப்படி சிந்திக்க வேண்டும்? தீதில் பரமாம் பொருள். அந்த பொருள், பொருள் வணக்கம்னு சொன்னாரே, அந்த பொருள் நிர்குண பிரம்மம் எப்படிப்பட்டது? பரம்பொருள், எல்லாவற்றிலும் உயர்ந்த பொருள். அந்த பரம்பொருள் மேலும் எப்படிப்பட்டது? தீது இல், குற்றம் ஏதும் இல்லாத, அதுல நீ எந்த குறையையும் பார்க்க முடியாது. வடிவத்தோடும் குணங்களோடும் தன்மையோடும் இருப்பதாக. ஒரு பொருள்னு சொன்னா அதுல நாலு விஷயங்களை நாம விளக்க முடியும் சாதாரண ஜடப்பொருட்கள்ல அல்லது உயிர் பிராணிகள்ல அப்படிம்பாங்க. ஜாதி, குணம், கிரியா, சம்பந்தம், நாலு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா புலி அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னு சொன்ன, இந்த புலிங்கிறது விலங்குகளுக்குள்ள புலிங்கிற ஜாத்திய வகையை சேர்ந்தது. அப்ப எல்லா புலிகளையும் ஒரு வகையா தனியா வகைப்படுத்தி விடலாம். அது மாதிரி பரம்பொருளை நீ வகைப்படுத்த முடியுமா?
ஏன் முடியாது? நிறைய பொருட்கள் இருக்கணும், இதெல்லாம் ஒரே தன்மை உடையது, அதனால இத்தனையில இது ஒரு வகை அப்படின்னு பிரிச்சு எடுக்கிறோம். அப்படி எத்தனை பரம்பொருள் இருக்கு? அது ஒரே பொருள். அப்ப அதுல ஜாதிங்கிற கட்டுக்குள்ள அதை அடக்க முடியாது. குணம், இதுக்கு ஒரு குணம் இருக்கு அப்படின்னு பொருட்களை நாம சொல்லலாம், நமக்கு புரிகிறது. மனிதர்கள் எடுத்துக்கொண்ட இவனுடைய குணம் வந்து ரொம்ப அன்பா இருக்கிறது, இவனுடைய குணம் ரொம்ப அடிமைப்படுத்துவான், ஏதோ ஒண்ணு சொல்லுவோம். ஆனா பரம்பொருளுக்கு குணம்னு இந்த குணங்களையெல்லாம் கடந்ததாக அது விளங்குகின்றது. இதை விட இன்னும் அடிப்படையா முக்குணங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் அப்பாற்பட்டதா அது இருக்கின்றது. நீ சொல்லக்கூடிய இந்த இயல்புகள்னு வச்சுக்கலாம், அதற்கு மேலே முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டது. குணம் இல்லை அதுல. ஜாதி, குணம், கிரியா, அதுல ஏதாவது ஒரு செயல்பாடு இருக்கும். அது என்ன செய்யுது அப்படின்னா, இப்ப செருப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுவா ஒரு செயல் செய்யாது. ஆனா நீ செருப்பு உன் காலில் போட்டுக்கொண்டு விட்டால் அது உன் காலை கீழே கிடக்கக்கூடிய கல் முள்ளுல இருந்து காப்பாத்துகிற வேலையை செய்கிறது. ஒன்னொன்னுக்கும் ஒரு ஏதோ ஒரு தொழில் இருக்கு, அது செய்யக்கூடிய ஒரு காரியம் இருக்கு. இது என்ன செய்கிறதுன்னா கிரியைகளுக்கும் அப்பாற்பட்டது, நிஷ்கிரியமாக இருக்கின்றது. அப்புறம் நான்காவதாக சம்பந்தம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறோம். இது என்னோட செருப்பு, அது உன்னோட செருப்பு, அது என்னுடைய உடைமை பொருள், அப்படி ஒரு சம்பந்தம் இருக்கு எனக்கு இந்த செருப்புக்கும். அது மாதிரி பரம்பொருளோட சம்பந்தம் வைக்க முடியுமான்னா, அதுக்கு எதோட ஒண்ணு சம்பந்தம் வைக்கணும்னாலும் உனக்கு அப்புறம் உனக்கு அந்நியமா உனக்கு வெளியில ஒண்ணு இருக்கணும். பரம்பொருளுக்கு வெளியில இன்னொரு பரம்பொருள் இருக்க முடியுமா? இன்னொரு பொருள் இருந்தா அது பரம்பொருள் இல்லை, இதுவும் ஒரு பொருள், அதுவும் ஒரு பொருள். அப்ப பரம்பொருள் என்று சொல்லிவிட்டாலே எல்லாவற்றுக்கும் மேலான அந்த வஸ்து ஏக வஸ்துவாக இருக்கின்றது, ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அப்போ அது ஒன்றாக இருக்கக்கூடிய பொருள் எதனோட சம்பந்தம் வைத்துக் கொள்ளும்? அப்படி பரம்பொருள் என்பது ஜாதி, குணம், கிரியா, சம்பந்தம் என்கின்ற நான்கும் இல்லாதது. இந்த நாலு அதுல இல்லாததுனால அதுல குற்றமும் இருக்க முடியாது. இந்த நாலு இருக்கும் பொழுது என்ன இவன்லாம் சொல்றாங்கல்ல, அப்பா வந்து குடும்பத்தை சரியா கவனிக்கல, இவன்னா அப்பனா இருக்கான், பிள்ளைய பெத்து போட்ட பிள்ளைய நல்லா கவனிக்கல அப்படிங்கிறோம், குறை வந்து விட முடியும். இதுட்ட இந்த நான்கு இல்லை, அதனால அது தீதில் பரம்பொருள், அதுல குறை என்பதே கிடையாது. அப்புறம் அது எப்படி இருக்கு? மேலேருந்து வருவோம் திரும்ப. ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், முக்தி, அருவுருவத்தன்மை, நாமம் ஏதுமின்றி. இதுல எதுவுமே இல்லை. எது இல்லை? ஜாதி இல்லை, இந்த சாதாரணமா ஜடப்பொருட்களுக்கு கூட சொல்வதாகி இந்த வகை என்கின்ற ஜாதி இல்லைன்னு வச்சுக்கலாம். அல்லது மனிதர்களுக்குள்ள மட்டுமே சொல்லப்படுவதாகிய பிறப்பை முன்னிட்டும் தொழிலை முன்னிட்டும் வரக்கூடிய ஜாத்தின்னு சொல்லலாம். ஜாதி இல்லை, அதுக்கு குலம். ஜாதிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள், உட்பிரிவுகள் குலம்னு சொல்றோம். எங்க குலத்துல இப்படி, எங்க முன்னோர் இப்படி சொல்லியிருக்காங்க, அதுபடி நாங்க வரோம்னு சொல்லி குலம்னு ஒண்ணு பிரிச்சுக்கிறாங்க. குலம், கோத்திரம் இப்படிலாம் சொல்றோம். அதெல்லாம் அதுக்கு கிடையாது. இதெல்லாம் எப்ப உண்டாகும்? பிறப்பு. மனித பிறவி எடுத்த அப்புறம் தான் இதெல்லாம் நாம சொல்றோம். பிறப்பு, பிறந்த ஒன்று இறக்க வேண்டும், இறப்பு. இதுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. பந்தம், இந்த வாழ்க்கையில எத்தனையோ விதமான கட்டுக்களுக்குள் சிக்கி தவிக்கின்றோம், அதற்கு பந்தம் கிடையாது. கட்டுக்களுள் சிக்கி இருப்பதால் அதிலிருந்து விடுபடுதல் என்கின்ற முக்தி என்கிற நிலை ஒன்று உண்டு என்று நமக்கு காட்டப்படுகின்றது. இந்த பரம்பொருளுக்கு பந்தம் இல்லாததாலே முக்தியும் இல்லை. பந்தம் முக்தி இல்லை. அரு உருவத்தன்மை, இதுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றோம். அப்ப இது அருவமான்னா, அருவம்னு சொன்னா அதற்கு எதிர்பதமா உருவத்தை நினைக்கிறோம்ல, அப்படிப்பட்ட ரெண்டுக்கு இடம் கொடுக்கிற ஒரு தன்மையானா அதுவும் இல்லை. அரு இல்லை, உருவத்தன்மை இல்லை. நாமம், இதுக்கு வடிவம் இல்லாததால் பெயரும் இல்லை. இப்ப நாற்காலி அப்படிங்கிறோம். நாற்காலின்னா டேபிளுக்கும் நாலு கால் இருக்கு, ஸ்டூலுக்கும் நாலு கால் இருக்கு, நாற்காலிக்கு நாலு கால் இருக்கு. ஆனா அதை மட்டும் நாற்காலிங்கிறோம். என்ன அப்போ இந்த நாற்காலிங்கிறதுல நாலு காலோட உட்கார ஒரு இடம், முதுகு சாஞ்சுக்கிற ஒரு இடம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வடிவத்தோடு இருக்கிற பொருளை தான் நாற்காலிங்கிற பெயரால் அழைக்கின்றோம். அப்ப இந்த நாமம் என்பது அதனுடைய ரூபத்தையும் சார்ந்திருக்கிறது. நாமத்தை சொல்லும் பொழுது ரூபத்தையும் சேர்த்து நினைக்கலாம். அப்ப இது நாமம் இல்லாததுன்னா நாம ரூபம் இல்லாதது. நாமம் என்றால் பெயர், அந்த பெயரை தருகின்ற வடிவம் அது ரூபம். வடிவமும் பெயரும் இல்லாதது. எதெல்லாம் நமக்கு தெரியுமோ, எதை வச்செல்லாம் பிற மனிதர்களை நாம இனங்கண்டு நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் விருப்பு வெறுப்பு கிட கொடுக்கின்றோமோ அது எதுவும் இதுல இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவர நின்று இயக்கம் செய்யும் ஜோதியை. அது இல்லை அது இல்லை இது இல்லை என்று சொல்றீங்களா? அப்ப எதுதான் அதுன்னா இயக்கம் செய்யும் ஜோதி, அது ஒளி வடிவானது.
இது இல்லைன்னு சொல்லி, இது எது? இது எது? ஜோதி. எப்படிப்பட்ட ஜோதி? ரமண மகரிஷி சொல்றார், ஆத்மா ஜோதி வடிவானது என்றவுடனே அது ஜோதியோ நாதமோ இப்படி அப்படி என்று பாவிக்க வேண்டாம். பாவிக்கும் நினைவே ஒரு பந்தமாக முடியும். சரி, அப்ப அது எப்படித்தான் இருக்கு? அது எப்படி புரிந்து கொள்வது? அது எப்படிப்பட்ட ஜோதி? நான் இருக்கின்றேன் என்ற இருப்பு உணர்வு வடிவான ஜோதி. அது அறிவு ஒளி. என்ன ஜோதி அது? அறிவு ஒளி, உணர்வு, சித் பிரகாசம், உணர்வு என்கின்ற ஒளி ஜோதியை. அது என்ன செய்கிறது? அதற்கு கிரியா இல்லை, செயல் இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனாலும் தான் செய்யாம இன்னொன்னு செய்ய வைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. என்ன பண்ணுகிறது அது? இயக்கம் செய்யும் ஜோதியை. பிரபஞ்சம் முழுவதையும் அது இயக்கி கொண்டிருக்கிறது. தன் இருப்பு மாத்திரத்தாலே தன்னிடமிருந்து தோன்றிக் கொண்டிருக்கின்ற, இருப்பது போல் தோன்றிக் கொண்டிருக்கின்ற பிரபஞ்சத்தை அது இயக்குகின்றது. இயக்கம் செய்யும் ஜோதியை எங்கிருந்து கொண்டு இயக்குகிறது? இந்த பிரபஞ்சம் இவ்வளவு தூரம் இருக்கு, அதுக்கு அப்பால் இங்க இந்த பெரிய பொருள் இருக்கு அப்படியானா இல்ல. பிரிவு அற எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவர நின்று. இங்க இந்த கட்டில் இருக்குன்னா அந்த கட்டிலுக்குள்ள அது இருக்கு, இங்க நான் இருக்கேன்னா எனக்குள்ள இருக்கு, அங்க நீ இருக்கேன்னா உனக்குள்ள இருக்கு, அங்க நட்சத்திரம் இருக்குன்னா அந்த நட்சத்திரத்துக்குள்ள இருக்கு. எப்பொருட்கும் எவ்விடத்தும், பொருள் இடம், நம்ம காலத்தையும் சேர்த்துற வேண்டியதுதான். அடுத்து அது ஒண்ணுதான் மிச்சம். எல்லா காலத்திலும் எல்லா பொருட்களிலும் எல்லா இடத்திலும் இருந்து கொண்டு அந்தந்த பொருளுக்கு அதற்குள் இருந்து கொண்டு அதனை இயக்குகின்றது. உள்ளிருக்கிற சக்தியாக அதை தூண்டி கொடுத்து கொண்டு இயக்கி கொண்டு இருக்கின்றது. எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவர நின்று, அதிலிருந்து விலகி இருக்காமல் அதனுள்ளேயே அதனூடே அதற்காகவே அதிலேயே இருந்து அதனை இயக்குகின்றது. இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மா தூ வெளியை, அது வெளி, வெட்ட வெளி, ஆகாசம். ஆகாசம் என்பது என்ன? பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அவகாசம் தருவது ஆகாசம். பொருட்கள் இருப்பதற்கு இடம் கொடுப்பது, அந்த இடம் வெற்றிடம் தான் வெளி. அது எப்படிப்பட்டது? தூ வெளி. தூ அப்படின்னு இந்த இடத்துல தூயன்னு அர்த்தம். தூய வெளியாக இருக்கிறது. அப்புறம் அது எப்படி இருக்கு? பெரியதாக இருக்கின்றது. மா தூ வெளி எவ்வளவு பெருசு அப்படின்னா அண்ட பகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தமான பொருள். அண்ட பகிரண்டங்கள், அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கி கொண்டு அதற்கு அப்பாலும் போகின்ற அறிவு பெருவெளியாக அது விளங்குகின்றது.
மா தூ வெளியை எப்படி வணங்கணும்னா மனது அவிழ நிறைவான துரிய வாழ்வை. அது துரிய வாழ்வு மூன்று அவஸ்தைகளுக்கும் அப்பாற்பட்டது. நனவு, கனவு, உறக்கம், ஜாகிரதை, சொப்பனம், சுஷுப்தி ஆகிய அவஸ்தைகளுக்கு அப்பாற்பட்டதாகிய நான்காவதாகிய துரியாவஸ்தை, எப்போதும் விழிப்போடு இருக்கின்ற உணர்வு நிலை, பேருணர்வு நிலை. அந்த பேருணர்வு துரிய வாழ்வு, அதுதான் வாழ்வு. இப்போ நீ இந்த உடம்புல வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்வு ஒரு நாளைக்கு முடிய போகிறது. அப்ப வாழ்வுன்னா சாவையும் இழுத்து கொண்டு வருகிற வாழ்வு. அந்த வாழ்வு எப்படிப்பட்டது? துரிய வாழ்வு. இந்த மூன்று அவஸ்தைகளும் கடந்திருப்பதாலே அழியாததாக எப்போதும் இருக்கின்ற நிறைவாழ்வு, துரிய வாழ்வை. எப்படிப்பட்ட வாழ்வு? நிறைவான துரிய வாழ்வை. அந்த நிறைவான துரிய வாழ்வை எப்போது நாம் உணர்கிறோம்? மனது அவிழ. இந்த உள்ளத்தை உன்னுடைய ஜீவ வியக்திக்குள்ளேயே ஒடுக்கி கொண்டிருக்கிறாய். உனக்கு ஏதோ நலன் கேடுன்னு இயல்புகள்லாம் இருக்கும், அதுக்குள்ள வச்சுக்கிறாய் நீ. உனக்கு வாழ்க்கையில புறச்சூழல்கள்ல ஏதோ சில காரியங்கள் நல்லது கெட்டது எல்லாம் நடக்கும், வரும் போகும், அதுக்குள்ளேயே முடித்து கொண்டு விட்டாய் உன்னுடைய உணர்வையெல்லாம். ஆனா இந்த பரம்பொருளை சிந்திப்பதற்கு நீ என்ன செய்யணும்? இப்படி உப்பாதிகளில் கட்டுண்டு கிடக்கின்ற மனதை அந்த உப்பாதிகளின் பிடிப்பிலிருந்து விடுவித்து அவிழ்ந்து விரியும்படி செய். மனது அவிழ, இதை பிடிச்சு வச்சிருக்க அந்த பிடிப்பை பிடிய முடிச்ச அவிழ்த்து விட்டு அப்படி ஃப்ரீயா விடு. விட்ட உடனே இந்த மனசு என்ன பண்ணும்? ஒரு பலூனுக்குள்ள காத்து இருக்கு. நீ என்ன பண்ற? இந்த பலூன்ல ஒரு பின்னை வச்சு ஒரு ஓட்டை, ஒரு குத்து குத்துற. உடனே என்ன ஆயிடுது? அந்த காத்து அறை முழுவதும் பரவி விடுகிறது. பலூனுக்குள்ள இருந்த காத்து அறை முழுவதும் பரவி விடுகிறது. இப்போ ஏதோ சில உப்பாதிகளில் ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், முக்தி, அரு உருவத்தன்மை, நாமம், ரூபம், இப்படி உப்பாதிகளுக்குள் கட்டுண்டு கிடந்த மனதை அப்படியே அதிலிருந்து விடுவித்து விடு. விட்டு அது என்ன ஆயிடும்? மனதை விழுந்து இந்த எல்லையில்லா மாத்து வெளியிலே கலந்து கரைந்து அது ஆத்மா ஆயிடும். அந்த மனசே இத்தனை நாளைக்கு இப்படி புறப்பொருட்களிலே உம் பந்தப்பட்டு கிடந்த மனது அவிழ்ந்து அந்த பரம்பொருளோடு ஒன்றித்து விடும். சுத்த மனதும் சுத்த சைத்தன்யமும் ஒன்றே அப்படின்னு குருதேவர் இதை குருதேவர் இதைத்தான் சொல்றார். அப்ப என்ன ஆயிடுது? மனது அவிழ அப்படின்னா புறப்பொருட்களை பற்றி கொண்டிருந்த மனது அந்த பற்றுதலை விட்டு தன்னை விரித்து எல்லையற்ற பரம்பொருளிலே ஒன்றித்து விடுகின்றது. மனது அவிழ நிறைவான துரிய வாழ்வை, மனது அவிழும் போது மட்டுமே உணரப்படுகின்ற நிறைவான துரிய வாழ்வை தீதிலா தீதில் பரமாம் பொருளை திருவருளே நினைவாக. இவ்வளவு விஷயம் எப்படி நமக்கு புரிகிறது அந்த பொருளை பற்றி? திரு அருளினால் அந்த பொருளே நமக்கு தன்னை காட்டுகின்றது. அந்த கருணை இருக்கே, அந்த பரங்கருணை, அதுதான் திரு அருள். திரு அருளே நினைவாக, ஆஹா இதை எனக்கும் உணர்த்திருக்கின்றாயே தாயே என்று அருட்தாயை நினைத்து வணங்கி கொண்டு சிந்தை செய்வாம். அந்த பரம்பொருளை அருள் அருள் அதிலே உட்காந்துராது, அதற்கு அப்பால் அந்த பரம்பொருளில் வந்து நின்று உன் சிந்தையை அப்படியே அதுல கரைத்து விடு. திரு அருளை நினைவாக சிந்தை செய்வாம். மீண்டும் ஒரு முறை பாடலை படித்து சிந்தனையை அதிலே வைப்போம். ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, பந்தம், முக்தி, அரு உருவத்தன்மை, நாமம் ஏதுமின்றி எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவர நின்று இயக்கம் செய்யும் ஜோதியை, மா தூவெளியை, மனதவிழ நிறைவான துரிய வாழ்வை, தீதில் பரமாம் பொருளை திருவருளே நினைவாக சிந்தை செய்வாம். உபாதிகளையெல்லாம் கடந்ததாக, வடிவத்தையெல்லாம் கடந்ததாக, குணம் குறி அற்றதாக, குற்றமேதுமின்றி விளங்குகின்ற அந்த பரம்பொருளை அருளை நினைத்து வணங்குவோம்.
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.